Welcome to Vasundhara Tamil channel. இன்றைக்கி வந்துங்க சாமி பற்றி நான் உங்களுக்கு சில தகவல்கள் சொல்ல போகிறேன். புரட்டாசி மாதம்னாவே நம்ம எல்லாருமே பெண்கள் ஆண்கள் எல்லாருமே நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம சாமியை கும்பிடுவோம். பெருமாள் வந்து நம்ம வழிபடுவோம். நம்ம எப்படி வழிபடுறதுன்னு பாருங்கள். நாங்கள் சிலைங்கெல்லாம் நாங்கள் வச்சுருக்குறோம். துளசி வந்து பறிச்சுட்டு வந்து துளசி வச்சுருக்குறோம். துளசி மாலையும் பெருமாளுக்கு நாங்கள் கொண்டு வந்து வச்சுருக்குறோம். நாங்கள் மேலேயே மொட்டை மாடியிலேயே நாங்கள் வந்து துளசி வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நாங்கள் பெருமாளுக்கு என்னடா கிருஷ்ணருக்கு போய் மாலை போடுறீங்கன்னு நினைக்காதீங்க. எல்லா சாமியும் ஒன்று தாங்க. கிருஷ்ணர், பெருமாள், வாசுதேவர் எல்லாமே ஒரே சாமி தான். அதனால் நாங்கள் இன்றைக்கி போயிட்டு நாங்கள் மேலே மொட்டை மாடியிலேருந்து துளசி கொண்டு வந்து நான் மாலை கட்டி வச்சுருந்தேன். இப்போ கணேசு, லட்சுமி, அனுமான்ஜி எல்லாருமே வச்சுருக்குறோம். எல்லா சிலையும் வச்சுருக்குறோம். முருகர் சிலையும் வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், முருகர் சிலையும் வச்சுருக்குறோம். அம்மனோட சிலையும் வச்சுருக்குறோம். சிவலிங்கமும் வச்சுருக்குறோம். திங்கக்கிழமை அன்னைக்கு நாம் வந்து மகாதேவ வழிபாடு பாடலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை பாடலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகரையும் அனுமான்ஜியும் நம்ம வழிபாடு பண்ணலாம். பெருமாள் வந்துட்டு நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம நல்லா விரதம் இருக்கணும். ஒரு மாதம் பூரா விரதம் இருக்கணும். விரதம் இருந்து நம்ம சாமி கும்பிட்டா தாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் கஷ்டம் வந்துட்டால் மட்டும் போய் சாமி கிட்ட முறையிடுவாங்க. அப்படி இல்லைங்க. நம்ம என்றைக்குமே நம்ம வந்து சாமிங்களை வந்து நம்ம கடவுளுங்களை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். ஃபஸ்ட்டு சனிக்கிழமையிலேருந்து நம்ம லாஸ்ட்டு சனிக்கிழமை, நாலாம் சனிக்கிழமை, அஞ்சாம் சனிக்கிழமை வரைக்கும் விரதம் இருந்தால் தாங்க நல்லது. சில பேர் ரெண்டாம் சனிக்கிழமை, மூணாம் சனிக்கிழமை அவசர அவசரமாக கும்பிட்டு இது பண்ணிக்குவாங்க. அப்படி இல்லைங்க. நம்ம வந்து இந்த மாதம் முழுக்க நம்ம வந்து விரதம் இருந்து நம்ம பெருமாளை வழிபட்டால் தாங்க நம்ம வந்து முழுமையடையும் சாமிக்கு பூஜை. நீங்களே பாருங்களேன், சாமி பாத்திரம் காத்திரம் எல்லாமே நல்லா சுத்தபத்தமாக நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் சாமிங்களுக்கெல்லாம் குளிச்சுட்டு தினந்தோறும் சாமிங்களுக்கு குளிச்சுட்டு நம்ம இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணணும். நெய்வேத்தியம் இதுக்கு சக்கரை பொங்கலை நான் இப்போ பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் நான். அப்புறம் அது வரைக்கும் நான் வீடியோ பிடிச்சிடலான்னு நான் வீடியோ பிடிச்சி போடலான்னு நான் இங்கே வந்தேன் சாமிக்கிட்ட. நீங்களும் இதே மாதிரியே நீங்கள் எல்லாருமே வீட்டுக்கு வீடு சாமி வந்து இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப மிக்க சிறந்ததுங்க. நீங்கள் வந்து வழிபட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு முதல் முதல் கடவுள் கணேசு, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர். பாருங்களேன், நீங்களே பாருங்களேன். மகாலட்சுமி, ஆஞ்சநேயர், மகாவிஷ்ணு, விஷ்ணு சிலை வீட்டுக்குள்ளே வச்சுருக்குறோம் நாங்கள் அலுமாரியில். சாமி கும்பிட்றப்ப நாங்கள் சனிக்கிழமை கும்பிட்றப்ப அதை எடுத்து வெளியே வச்சு நாங்கள் பூஜை போடுவோம். அப்போ இன்றைக்கி வந்து மண்டேங்கிறதுனால மகா சிவனுக்கும் நாங்கள் வந்து பால் அபிஷேகம் நாங்கள் இந்த மாதிரி பண்ணுவோம். டெய்லிங்க நம்ம வந்து ஒரு விசேஷம்னு மட்டும் இல்லை, நம்ம வந்து டெய்லியுமே நம்ம வந்து சாமி வணங்குறது தாங்க நல்லது. ஏன்னா கடவுள் வந்து அன்றாடி நம்ம ஜனங்களை காப்பாற்றுறாங்க, மக்களை காப்பாற்றுறாங்க. நம்ம வந்து சாமிக்காக எந்தெந்த பூஜை டயத்தில் எப்படி எப்படி விரதம் இருக்கணுங்கிறது நாம் வந்து அதை கடைப்பிடிக்கணுங்க. அப்படி கடைப்பிடிச்சோம்னா நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் படிப்பு ஏறும், நம்மளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும், எல்லாத்துக்குமே நல்லதுங்க, குடும்பத்துக்கே நல்லது. ஆனால் நம்ம குலதெய்வமே நம்மளுக்கு வந்து பெருமாளுங்கிறதுனால, நம்ம குலதெய்வம் பெருமாளுங்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வணங்கணும். அதுக்கப்புறம் நம்மளோட இஷ்ட தெய்வத்தெல்லாம் நம்ம வணங்கிக்கலாம். முதல் முதல் கடவுள் கணேசர். எந்த ஒரு பூஜை இருந்தாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கணேச வணங்குவோம், அதுக்கப்புறம் நம்மளோட குலதெய்வத்தை வணங்குவோம். நீங்களும் இதேமாரியே நீங்களும் பூஜை பண்ணுங்கள். இந்த மாதத்துல பூரா விரதமாக இருந்து நல்லபடியாக பெருமாளை நல்லபடியாக கும்பிட்டுக்கோங்க, வணங்கிக்கோங்க. எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.